அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் குறிப்பாக தனுசு ராசியினுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்குங்க. அதாவது இவ்வளவு நாள் நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கக்கூடியது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகத்துவத்தை தரக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாங்க. ராசிக்கு பத்துல இருந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு அப்படி, அதாவது கேது பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அர்த்தாஷ்டமத்துல இருந்த ராகு மூன்றாம் இடத்துக்கு வராரு. மூன்றுல மறைந்திருந்த சனி பகவான் நான்காம் இடத்துக்கு போறாரு. அர்த்தாஷ்டம சனி ஆக போகிறது என்று உங்களுடைய மனதில் ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருந்திருக்கலாம். கவலைப்பட வேண்டாங்க. அர்த்தாஷ்டம சனி அமர அமரக்கூடிய நேரம் ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாவது இடத்துல இருந்து ஏழாவது இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லலாம். மே மாதத்துல வரக்கூடிய குரு பயிற்சி ஏழாம் இடத்து பார்வையாய் ராசி பார்க்கிறதால ஒரு பெரிய தெளிவு, தன்னம்பிக்கை, பல முக்கிய காரியங்களை எடுத்து அதில் சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்க ராசிக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வேலை, பட்டம், பதவி, புகழை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு இந்த வருடத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். அரசியல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பட்டம், பதவிகள் கிடைக்கும். வேலைகளில் இருக்கிறதுக்கு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வேலை இடமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலை இடமாற்றம் கண்டிப்பாக நடக்கும். பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். படித்துவிட்டு வேலையே கிடைக்கல அப்படின்னு காத்திருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. தொழிலில் முதலீடு பார்க்காதவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த மூன்று வருடம் ஏழரை சனி முடிந்து முடிந்து கூட பெரிய அளவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாற்றம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம், மன உளைச்சலை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வலிகள் அனைத்துமே உங்களுக்கு தீரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி இருந்த சனி பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல அமரப்போறாரு. ரெண்டு மூன்றுக்கு உரிய கிரகம் நான்காம் இடத்துல வர்றதால இறைவனுடைய அருளால பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், சொத்து பத்துக்கள் சேர்றது, இவை எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பா நடக்கும். அதே போல பழைய வீட்டை புனரமைப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதாவது நான் தொழிலில் மாற்றம் ஏற்ப ஏற்படணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், அதே போல் ஊர் மாற்றம், அதே போல் வீட்டை புனரமைப்பது, இவையெல்லாம் என்னுடைய திட்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீடியோவுக்கு கீழே நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பழைய வீட்டை விற்று விட்டு புது வீடு வாங்கிறதுக்கான யோகம் கூட உங்களுக்கு இந்த வருடத்தில் வரலாம். பூர்வீக ஊர்களில் சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம். தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த அலைச்சல்கள், முடிக்க முடியாத வேலைகளை முடிப்பீங்க. முதலீடுகள் பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு திருமண யோகம் கைகூடி வரும். காதலர்களுக்குள்ளான பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி பொங்கும். மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எதிரிகள் கூட நண்பர்கள் ஆவாங்க. புதிய தொழில், புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் ஆறுல குரு வந்ததால ஏதாவது ஒரு உடல்நல கோளாறு ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கலாம். மே மாதத்துக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், பயங்கள் எல்லாமே தீரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். ஒன்பதுல கேது வர்றதால தகப்பனாருடைய உடல் நலத்துல உறவுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் கண்டிப்பா உண்டாகுங்க. பத்துல இருந்த கேது ஒன்பதில் விலகுவதால கடந்த ஒன்றரை ஆண்டாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்திருக்காது. ஆனா அர்ப்பணிப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைத்திருக்காது. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய படங்கள், பொறுப்புகள், புதிய பட்டங்கள், கௌரவம், அந்தஸ்து இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இவை எல்லாமே பெரிய சாதகமான உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம்.
பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பணம் காசு வந்து சேரும். ஆனால் அவற்றை சுப விரயமாக மாற்ற வேண்டும். நல்ல காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் பாதியில் எச்சரிக்கை தேவை. தாய் வழி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். பஞ்சமி திதி அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகத்துவமான பல்வேறு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே இந்த வருடம் நல்ல ஒரு வருடம் அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பலனையே கொடுக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு மேலும் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு யோகமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடும். பரம்பரை சொத்துக்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். தனியார் துறையில் பணியாற்றவங்களுக்கு கூடுதல் பொரு பொருளுக்கு கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பணி சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். உயர் அலுவலகரிடம் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடும். மேலும் ஜூலை மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வாகன யோகம் உண்டு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணைவியர் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். பொருளாதார நிலையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படும். காதல் வாழ்க்கையில் ஏற்பட வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறை குறை இல்லாத வகையில் உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் தனியார் துறையில் பணியாற்றுவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன்களை கிடைக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்தில் இருந்து சில தம்பதிகளுக்கு இடையில மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. அதிக அது அந்த வாய்ப்புகளை நீங்கள் வந்து க தவிர்க்கிறதே நல்லது. விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமண உறவில் அப்போது உங்களுக்கு சிக்கல்கள் வரலாம். ஆன்மீக பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மார்ச் மாதத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது அப்படின்னே சொல்லலாம். புதிய தம்பதிகள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு சுற்றுலா பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு அதிகம். திருமண உறவில் இருக்கக்கூடிய வயதான தம்பதிகளுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம்.
இப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட கசப்பான விஷயங்கள் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல நிகழ்வுகளாக நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் இந்த வருடம் தொடங்கும் போது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை மட்டும் சிறப்பாக எடுத்து வந்தீங்க அப்படின்னா போதுமானது. கண்டிப்பாக இந்த வருடத்தை நீங்கள் நல்லபடியாக மேற்கொள்ள முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பலன்கள் எப்படி அமையப்போகிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.